வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாரம் சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருக்குண்ட மகாமந்திரத்தில் கௌமார யந்திரத்தில் வரிசைப்படி பாடல் 944 பந்த பொன்பார என துவங்கும் அவிநாசி தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுரையையும் பழனியாண்டவன் திருவடியிலும் அவிநாசி அம்மன் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. இந்த பாடல் திருவடியை மறவேன் என்று நம் குருநாதர் தன்னுடைய பக்தி தலத்தின் உறுதியை பற்றி பேசுகின்ற அற்புதமான பாடல். பாடலோட சந்த குறிப்பு தந்தத்த தந்தத்த தானன தானன தந்தத்த தானன தானன தந்தத்த தானன தானன தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். அதாவது முருகா தேவருடைய திருவடிகளை எக்காலத்திலும் மறவேன் என்று சொல்கின்ற பாடல். தந்தத்த தானன தானன தந்தத்த தானன தானன தந்தத்த தானன தானன தனதான என்ற ஒரு துள்ளலான சந்த குறிப்புடைய பாடல். முதல்ல பாடலை பார்க்கலாம். பந்த பொன் பார பயோதர முந்தி சிற்று ஆடுகை மேகலை பண்புற்று தாழோடு மேவிய துகிலோடு பண்டு எச்சில் சேரியில் வீதியில் கண்டு இச்சிச் சாரோடு மேவிய பங்கு கை காசுகொள் வேசியர் பனிநீர் தோய் கொந்து உச்சி பூவணி கோதையர் சந்த செந்தாமரை வாயினர் கும்பிட்டு பாணியர் வீணியர் அனுராகம் கொண்டு உற்று பாயலின் மூழ்கினும் மண்டி செச்சே என வானவர் கொஞ்சு உற்று தாழ்பத தாமரை மறவேனே. அந்த தொக்கு ஆதியும் ஆதியும் வந்திக்க தானவர் வாழ்வும் அண்டத்து பால் உற மாமணி ஒளிவீசி அங்கத்தை பாவை செய்தாம் என சங்கத்து உற்றார் தமிழோத உவந்து கிட்டார் கழு ஏறிட ஒரு கோடி சந்த செக்கால நிசாசரர் வெந்து உக்க தூளி படாமேள சண்டைக்கெய்த்தார் அமராவதி குடியேற தங்க செக்கோல் அசை சேவக கொங்கில் தொக்கார் அவிநாசியில் தண்டை சிக்கார அயில் வேல்விடு பெருமாளே. பந்த பொன் பார பயோதர உந்தி சிற்று ஆடுகை மேகலை பண்புற்று தாழோடு மேவிய துகிலோடே பண்டு எச்சில் சேரியில் வீதியில் கண்டு இச்சிச் சாரோடு மேவிய பங்கு கை காசுகள் வேசியர் பனிநீர் தோய் கொந்து உச்சி பூவணி கோதையர் சந்த செந்தாமரை வாயினர் கும்பிட்டு பாணியர் வீணியர் அனுராகம் கொண்டு உற்று பாயலின் மூழ்கிடும் மண்டி செச்சே என வானவர் கொஞ்ச உற்று தாழ்பத தாமரை மறவேனே அப்படின்னு முதல் பதிவு சொல்றார்.
அதாவது முண்டுண்டு அயர்கினும் வேல்மறவேன் என்ற கந்தரலங்கார பாடலை நினைவுபடுத்துகிற பாடல் தான். என்ன சொல்றார்? முதல்ல பந்தம், அதாவது ரவிக்கையால் கட்டப்பட்ட அல்லது திரண்ட அழகிய கனத்த பயோதரம், அதாவது கொங்கை உந்தி வயிற்றில் கட்டப்பட்டுள்ள சிறிதாக ஆடு அகை அசைந்து விளங்கும்படி மேகலை இடையணி இவை நன்கு பொருந்தி பாதம் வரைக்கும் தொங்குகின்ற ஆடையோடு பழமையாய் இருக்கும் எச்சில் சேரியில் பரத்தையர் சேரியில் உள்ள தெருவில் நின்று வருபவர்களை கண்டு பார்த்து இச்சிச்சாரோடு தம்மை இச்சித்து விரும்புபவருடன் மேவியே பொருந்தியே தம்முடைய பங்குக்குரிய உடல் விற்பனைக்குரிய காசை பறிக்கின்ற வேசையர் விலைமாதர் பன்னீர் தோய்ந்துள்ள கொந்து உச்சியில் முடியில் கொந்துப்பு அணி, அதாவது பூங்கொத்தாகிய மலர்களை அல்லது பூங்கொத்தையும் உச்சிப்பூ என்னும் தலையணியையும் அணிந்துள்ள கோதையர் பெண்கள் அழகிய செந்தாமரை போன்ற வாயிலை உடையவர் கும்பிட்டு பாணியர் வணக்கத்தை காட்டும் கைகளை அல்லது சொற்களை உடையவர் கும்பிட்டு பேசுபவர்கள் வீண்காலம் போக்குபவர்கள். இத்தகையோர் மீது காம இச்சை நான் கொண்டு அவர்களிடமே பொருந்தி அவருடைய படுக்கையில் முழுகிய பொழுதிலும் மண்டி செச்சே என வானவர் தேவர்கள் மண்டி உன்னை நெருங்கி ஜே ஜே என்று வாழ்த்தி கொஞ்சுதல் செய்து தாழும் வணங்குகின்ற ஒரு பாத தாமரையை நான் என்றும் மறவேன் முருகா அப்படின்னு முதல் பதில் சொல்றார். ரெண்டாவது பதில அந்த தொக்கு ஆதியும் ஆதியும் வந்திக்க தானவர் வாழ்வரும் அண்டத்து பாலுற மாமணி ஒளிவீச அங்கத்தை பாவை செய்தாமென சங்கத்து உற்றார் தமிழோத உவந்து கிட்டார் களியேறிட ஒரு கோடி சந்த செக்கால் நிசாசர் வெந்து உக்க தூடி படாமெழ சண்டை கைத்தார் அமராவதி குடியேற தங்கச் செக்கோல சேவக கொங்கில் தொக்கார் அவிநாசியில் தண்டை சிக்கார அயில் வேல்விடு பெருமாளே அப்படின்னு ரெண்டாவது பதில். அதாவது அந்த தொக்கு ஆதியும் சரீர சிருஷ்டிக்கு தலைவனான பிரம்மனும் ஆதியும் ஆதி மூலமே நம் திருமாலும் வந்திக்கதான, அதாவது வந்திக்கத்தக்கதான வணங்கி துதிக்கவேதான் துதிக்கும்படி அவரவர் வாழ்கின்ற அண்டத்து பாலூர் அண்டங்களாகிய இடங்களில் சேர்ந்து வாழவும் மாமணி ஒளி வீசி அழகிய ரத்னமாலையின் ஒளி வீச எலும்பி நின்றும் பெண்ணை படைக்கின்றோம் என்று சங்ககாலத்து புலவர்களின் தமிழ் போன்ற செந்தமிழ் பாடலை நீ ஓதவும் உவந்து கிட்டார். உன்னுடைய அருமை பெருமை தெரிந்து மகிழ்ந்து உன்னை சேராதவர்களாகிய சமணர்கள் கழுவில் ஏறவும் ஒரு கோடி கணக்கான சந்த சே ரத்தம் ஒழுகுவதால் சிவந்த சந்தம் நிறத்தை கொண்டவர்களும் காலம் விஷகுணங்களை கொண்டவர்களுமான நிசாசர் அசுரர்கள் தீயை கக்கும் பானங்களால் வெந்து சிதறவும் போர்க்களத்தில் தூசி படாமெழ போர்வை போல திரைச்சீலை போல மேலே தூசி கிளம்பி எழவும் போரில் ஜெயித்தார் இழைத்தவர்களான தேவர்கள் அவருடைய ஊராகிய அமராவதி பொன்னுலகில் குடியேறவும் தங்கமயமான செங்கோல் ஆட்சியை அசைபுரிந்த சேவக பராக்கிரமசாலியே, கொங்கு நாட்டில் தொக்கு சேர்ந்துள்ள அவிநாசி எனும் திருத்தலத்தில் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே, தண்டை அணிந்த பெருமாளே, சிங்கார அழகிய அயில் கூறிய வேலாயத்தை செலுத்தும் பெருமாளே, பதத்தாமரை மறவேனே என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடலை பண்புற்று தாளோடு மேவியங்கிறார். அதாவது சேலை காலில் விழவிட்டும் ஏற்கனவே ஒரு திருப்புகழ்ல படிச்சிருக்கோம், அது படிக்க போகிறோம். தாளோடு மேவிய துகிலோடுங்கிறது மாதிரி சேலை காலில் விழவிட்டு அப்படின்னு இனிமே வரப்போகுது திருப்புகழ். அடுத்தது தொக்கு ஆதி, அக்க தொக்கு ஆதியும் ஆதியும். தொக்காதினா சரீர சிருஷ்டிக்கு தலைவனான பிரம்மன். அடுத்து ஒரு ஆதிங்கிறது ஆதி மூலம் என்னும் விஷ்ணு. அடுத்தது அங்கத்தை பாவை செய்தாமை, எலும்பை பெண்ணாக்கிய வரலாறு தெரிஞ்சதா சம்பந்தருடைய வரலாறு. அடுத்தது வந்து கிட்டார் கழுகேறிட, சமணர்கள் அவர்களை கழுவேற்றிய வரலாறு நம்ம ஏற்கனவே பல திருப்புகழை படிச்சிருக்கோம், அதைத்தான் இங்கேயும் படிக்கிறோம். அடுத்தது செக்கோல், தங்க செக்கோல் அசை. செக்கோல்னா செங்கோல். அவிநாசி, அவிநாசி வந்து கொங்கு மண்டலத்தை சார்ந்த அற்புதமான ஊர். பூவென்ற சீரடி ஆரூர் பறவைதன் போகங்கொழு பாவென்ற செந்தமிழ் சுந்தரன் பாடி படர்குடத்தில் ஆவென்ற வாயின் முதலிகொள் பிள்ளையை அன்று கொண்டு வாவென்று அழைத்த அவிநாசி சூழ் கொங்கு மண்டலமே அப்படின்னு கொங்கு மண்டல சதகத்தில் 16வது பாடல். அந்த பாடலை இந்த இடத்துல மேற்கொள்ள வச்சுக்கோங்க. அடுத்தது தண்டை சிக்கார அயில் வேலூர். சிக்காரங்கிறது சிங்காரம், சந்தத்தினால சிக்காரம் வந்திருக்கு, சிங்காரம்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாடல்ல முதல்ல பந்தம் பொன் பார பயோதரம். பொண்ணு அழகு, பாரனா பருத்த, பயோதரம்னா பயம் கூட்டல் உதரம், பால் நிறைந்துள்ள குடம் மார்பகங்களை குறிக்குது. உந்தி சிற்று ஆடுகை மேகலை பண்பூற்று தாளோடு மேவிய துயிலோடு. அதாவது அகைதல்னா மலர்தல் எழுதல், தாளோடு மேவிய துயில் பாதம் வரை தொங்குகின்ற சேலை, இடையுற்ற வரிசையிலை காலில் விழவிட்டு நடையிட்டு மயிலின் கலாப சாதி ஆமென வெறிட்டு நடமிட்டு வலையான பேர்தமை இறக்க வகையிட்டு கொடி சாக நோய் பிணி கொடுத்து இடர்படுத்துவர்கள் அப்படின்னு பிறிதொரு திருப்புகழ்ல அடிகளார் அருளி உள்ளதை நம்ம மனதில் வச்சுக்கணும். பண்டு எச்சில் சேரியில், எச்சில் சேரினா பரத்தேவை வாழ்கின்ற இடம். அனுராகம் கொண்டு உற்று பாயலில் மூழ்கினும் மண்டி செச்சே என வானவர் கொஞ்சி உற்று தாழ்பத தாமரை மறவேனும். மண்டினா நெருங்கி இருந்து, செச்சே என்ன ஜெய ஜெய என இப்படி பல இடங்கள் அடிகளார் பாடியிருக்காரு. அதாவது அடியேன் மாதர்மயலால் வாடினாலும் அம்மாதருடைய பேரையே உருப்போட்டாலும் அவரிட்ட பணிகளையே புரிந்து திருந்தாலும் அவருடன் விளையாட்டு வசனங்களை உரையாடினாலும் படுக்கையில் அந்த மாதர்கள் தரும் காம இன்பக்கடலை முழுகினாலும் இறைவனுடைய திருவடிகளை மறவேன்கிறார். முருகப்பெருமான் உபதேசித்து ஆட்கொண்டு அருளிய பின் அடிகளார் மாதர் மயக்கில் மயங்கினார்னு கருதக்கூடாது. எல்லோரும் மயங்குவாங்க. அப்படி அடியேன் மயங்கினாலும் உன் உபதேசத்தையும் திருவடியை மறவேன்னு தனக்குள்ள உறுதிப்பாட்டை உரைக்கிறார். கண்டு உண்ட சொல்லியர் மெல்லியர் காம கலவி கள்ளை முண்டு உண்டு அயர்கினும் மேல்வரவேன் வேல்மறவேன் முதுகூடி திர டுண்டுன் டுடு டூடு டுடு டுண்டு டுண்டு டிண்டி டிண்டிண்டு என கொட்டி ஆட வெம்சூர் கொண்ட ராவுத்தரன் கந்தரநாத் சொல்றார்.
அந்த தொக்கு ஆதியும் ஆதி, தொக்குனா தோல், இங்கு உடலை குறிக்கிறது. தொக்காதி என்கிறது படைப்பு தொழிலுடைய பிரம்மதேவன். ஆதியின் அடுத்த ஆதிங்கிறது திருமால். அங்கத்தை பாவை செய்தாம் என சங்கத்துற்ற தமிழ். அங்கம்னா எலும்பு, எலும்பை பாவையாக்கிய அற்புத நிகழ்வை இங்கு அடிகளார் ஓதுறார். திருஞான சம்பந்த பெருமான் திருமயிலையில எலும்பை பெண்ணாக்கிய அற்புதத்தை புரிந்தார். சங்கத்தமிழால் அற்புதமான திருப்பதியத்தை ஓதி எலும்பை பெண்ணாக்கினார். இது நமக்கெல்லாம் தெரிஞ்ச கதை தான், பூம்பாவையோட கதை. ஏற்கனவே பல திருப்பூரில் படிச்சிருக்கோம். உவந்து கிட்டார் கழியறிட, கிட்டார்னா சிவநெறி கிட்டாதவர்களாகி சமணர்கள், அவர்கள் கழுவேறிய வரலாறும் பல திருப்பூரில் படிச்சிருக்கோம். தங்க செக்கோல் அசை சேவகர். தங்கம்னா பொன் அழகு, செக்கோல்னா செங்கோல்னு சொல், சந்தத்தை நோக்கி செக்கோல்னு ஒன்று வந்தது. கொங்கில் தொக்கார் அவிநாசியில் தண்டை சிக்கார அயில் வேல்விடு பெருமாள். கொங்கு நாட்டில் தொக்கி விளங்கும் அவிநாசி எனும் திருத்தலத்தில் எழுந்தருளிருக்கின்ற தண்டை அணிந்த திருப்பாதங்களோடு அழகிய கூரிய வேலாயத்தை விடுத்தருடைய வேல் பெருமானை சொல்றார். சிக்காரங்கள் சொல்தான் சிங்க, அதாவது சிக்காரங்கள் சொல்ல வந்து சிங்காரம், சிங்காரங்கள் சொல் தான் சந்தத்தை நோக்கி சிக்காரம் வந்தது. திருமுறைகளில் திருப்புக்கொளியூர் அப்படிங்கிறது இந்த திருத்தலோட பேர். இறைவனுடைய திருப்பெயர் அவிநாசி அப்பர், மக்கள் வழக்கில் அவிநாசி வழங்கப்படுகிறது. இந்த திருத்தலத்தை பற்றிய குறிப்புகள்லாம் நம்ம ஏற்கனவே போன பாடலே பார்த்துட்டோம். இந்த தலத்தூரை பெருமாட்டத்தை வேண்டுகிறார். முருகா, தேவருடைய திருவடிகளை எக்காலத்திலும் மறவேன் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டான் திருவடியிலும் அவிநாசி உரை பெருமாளின் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சரம். எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சரம். முருகாச்சரணம். பழனி ஆண்டவனுக்கு அரோரா. முருகா முருகா.